தாம்பரம் அருகே TASMAC-ல் மது அருந்திய இளைஞர்கள் காவலர் ஒருவரை ரவுண்டு கட்டி தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்கிய சம்பவம் பர அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த மணிமங்கலம் பகுதியில் இயங்கி வரும் அரசு டாஸ்மாக் மதுபான கடை பாரில் நேற்று இரவு மதுப்பிரியர்கள் வழக்கம் போல மது அருந்தி கொண்டிருந்தனர். அப்போது இளைஞர்களுக்குள் தகராறு உண்டான நிலையில் அங்கிருந்தவர்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். அதன் பேரில் கார்த்திகேயன் என்ற காவலர் டாஸ்மாக் சென்று நடந்தது பற்றி விசாரித்துக் கொண்டிருந்தார். அப்போது தகராறில் ஈடுபட்டதாக வெங்கடேஷ் என்பவர் கன்னத்தில் காவலர் கார்த்திகேயன் பளார் என அறைவிட்டுள்ளார்.
வந்தாப்புல நான் சரக்கு வாங்கின்னு வந்தேன்.
ஓகே ஓகே.
என்னை வந்து படால் படால் இந்த அந்த ஆப்ரேஷன்
தாவளமா அடிக்கிறான்.
எதுக்கு அடிக்கிறாருண்ணா?
பண்ணுறது வெங்கடேஷ் எதுக்குன்னே தெரியலையே.
என்ன அடிக்கிறானே தெரியல, யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு தெரியல.
ஒன்று யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு தெரியல.
நீங்கள் க சரக்கு சாப்பிட வரீங்களா?
நான் சரக்கு வந்து நான் சாப்பிடுவேன், தெரியும்
ஆமா, ரெகுலரா சாப்பிட்டு வருவோம்.
ஓகே.
எல்லாருக்கும்.
ஆ
நான் வந்து பைசா கொடுத்து சரக்கு சாப்பிட்றேன்.
ஓகே.
தேவையில்லாது எனக்கு இந்த ஸ்க்ரூ வச்சு தெரியும். வந்து இந்த இடத்துல ரெண்டு அடி படால் படலாம் அடிக்கிறாப்புல. அவர் பேர் கார்த்திகேயன், போலீஸ் பேர் கார்த்திகேயன்.
ஓகே. போலீஸ் பேரா?
இதனால் ஆவேசமடைந்த வெங்கடேஷ் அவரது நண்பர்கள் சேர்ந்து அது எப்படி அடிக்கலாம் என கூறி காவலர் கார்த்திகேயனை சுற்று போட்டுள்ளனர்.
இல்ல அடியா அடியா பார்க்கலாம்.
கேமரா
இல்ல இல்ல இல்ல, இன்னொரு வாட்டி அடியா. இல்ல இன்னொரு வாட்டி அடியா.
யூனிஃபார்ம் கைட்டு அடியா.
அவன் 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 ஆம்பளை. ஆ?
நான் சொல்லு,
வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
சீக்கிரம் வண்டி போக போக
எதுக்கு அடிச்ச? எதுக்கு அடிச்ச? எதுக்கு அடிச்ச?
பத்து மணி ஆகல, அவன் பார்ல குடிக்கிறான். இதெல்லாம் ஆச்சு உனக்கு?
ஆஹா, ஏய்ரா, இரா,
ஆ, வேற எதுக்கு அடிச்சா?
என்னைய வந்து என்னைய என்ன ரூல்ஸ் எதுக்காச்சு?
தம்பி இரா. எதுக்கு அடிப்ப? எதுக்கு அடிப்ப? இங்க நாங்க நாங்க லோக்கல்ல இருக்கிறோம், நாங்க லோக்கல்ல இருக்கிறோம்.
இரு இரு
காவலரை ஒரு இன்ச் கூட நகர விடாமல் கையை கெட்டியாக பிடித்துக் கொண்டு, நீ என்ன பெரிய அப்பாட்டக்கரா, லோக்கல் ஆளை அடிச்சிட்டு நீ போயிடுவியா, எப்படி இங்கே இருந்து போறேன்னு பார்த்துடுறோம் என மிரட்டும் தொனியில் பேசியதோடு அங்கிருந்து கிளம்ப முயன்ற காவலர் கார்த்திகேயனை சூழ்ந்து கொண்டு தகாத வார்த்தைகளால் திட்டி தீர்த்துள்ளனர். இதனால் மிரண்டு போன கார்த்திகேயன் வசமாக சிக்கிக் கொண்டதை அறிந்து பரிதவித்து நின்றார்.
சொன்னேன்.
நோ, எதுக்கு நான் அடிக்கிறேன்?
எங்க அண்ணா அவன்.
ஏ, நோ, நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டங்கிறா? நான் கேக்குறேன், நான் கேக்குறேன். நோ, இல்லடா, இல்லடா, ஏய்டா.
சத்தியம் பண்ணு.
ஏய், இருடா. கெட்ட போ. ஏய், நீ அவ்வளவு பெரிய அப்பாட்டங்கிறா, அவனை அடிக்கிறா. ஏனோ.
இதையடுத்து அங்கிருந்தவர்கள் சமாதானம் செய்யவே விட்டால் போதும் என பைக்கை முறுக்கி மதுபோதை ஆசாமிகளிடமிருந்து காவலர் தப்பித்தார். பாரில் தகராறு நடப்பதாக விசாரணைக்கு சென்ற காவலரை மதுபோதை இளைஞர்கள் சுற்று போட்டு தாக்க முயன்ற இந்த சம்பவத்தால் மணிமங்கலம் பகுதியில் பரபரப்பு நிலவியது.